சமுத்திரத்தின் ஆழம் போல் ஆக வேண்டுமென்றால், ஆகாசத்தை போல் பரந்து விரிந்து இருக்க வேண்டுமென்றால் நாமத்தை கேட்க வேண்டும், நாமத்தை சொல்ல வேண்டும், நாமத்தை சங்கீர்த்தனமாக செய்ய வேண்டும். அந்த சப்த பிரம்மம் என்பது ஆத்ம ஜோதியாக நம்முடைய ஹிருதயத்தில் வெளிப்பட வேண்டும். இத்தனை ஒரு அழகான ஒரு பாடலை ஸ்ரீமத் சீதாராம்தாஸ் சுவாமிகள் கொடுத்திருக்கிறார். இதை படிக்கும் பொழுதே எவ்வளவு ஆனந்தம் வருகிறது. நாமம்தான் சுப்ரீம். நாமம் எல்லாவற்றிற்கும் மேலான சப்த பிரம்மம், பரபிரம்மம். இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நம்முடைய பகவானுடைய திவ்ய மங்கள நாமத்தை சதா உச்சரித்து